நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூ சுஃபியானுடைய வியாபார பொருட்களை வழிமறிக்கும் எண்ணத்துல தான் மக்களை கூட்டிட்டு மதீனாவை விட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ போர் செய்ய வேற அனுமதி வந்திருக்கு. போருக்கான ஆயுதமும் இல்லை. நிறைய பேர் மதீனாவில் இருக்காங்க. இருக்கிறதோ 313 நபர்கள் மட்டும்தான். இதில் அன்சாரிகள் 240 பேரும் முஹாஜிர்கள் 73 பேரும் தான் இருக்காங்க. இவங்களை உட்கார வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆலோசனை சொல்கிறாங்க. நாம் இப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது முஹாஜிர்கள் எல்லாம், நபியே, குறைஷிகள் நம்ம கூட போர் செய்கிற நோக்கத்தில் வந்து உட்கார்ந்துருக்காங்க, அதனால நம்மளும் பின்வாங்க வேணாம், நாமும் போர் செய்வோம்னு சொல்கிறாங்க. ஆனால் நபி அவங்க யோசிக்கிறாங்க, முஹாஜிர்களுக்கு இதெல்லாம் தூசு போல. காரணம், மக்காவில் அவங்க பட்ட இன்னல்கள் எல்லாமே அவங்களுக்கு பழகிருச்சு. ஆனால் மதீனத்து அன்சாரிகளுக்கு இதெல்லாமே புதுசு, அவங்களுக்கு பழக்கமும் இல்லை. ஏதோ உயிர் சேதம் ஏற்பட்டால் அன்சாரிகளுக்கு தான் அதிக பாதிப்புன்னு நபி அவங்க வருத்தப்படுறாங்க.